இன்று தல என ரசிகர்களால் அழைக்கப்படும் அஜித் கொஞ்ச வருடங்களுக்கு முன்பு அல்டிமேட் ஸ்டார் என அழைக்கப்பட்டு வந்தார். அதற்கும் சில ஆண்டுகளுக்கு முன்பு காதல் மன்னனாக அழைக்கப்பட்டு வந்தார். அவருக்கு அப்படியொரு பெயரை வாங்கி கொடுத்த படம் காதல் மன்னன். இந்த படம் வெளியாகி இன்றோடு 19 ஆண்டுகள் நிறைவடைகிறது. காதல் கோட்டை படம் கொடுத்த ஸ்டார் அந்தஸ்தை தக்க வைத்துக் கொள்ள அஜித்துக்கு இன்னொரு சூப்பர் ஹிட் படம் தேவைப்பட்டது. ஆனால் காதல் கோட்டைக்கு பிறகு இவர் நடித்த நேசம், உல்லாசம், ராசி, பகைவன், ரெட்டை ஜடை வயசு என எல்லா படங்களும் தொடர்ந்து சொதப்பியது. அப்படி ஒரு சமயத்தில் வெளியான காதல் மன்னன் திரைப்படம் அஜித் கெரியரை மீண்டும் நிலைநிறுத்தியது. பரத்வாஜ் இசையில் உருவான இப்படத்தின் பாடல்கள் இன்று வரையிலும் ரசிகர்களின் பிளேலிஸ்டில் நீங்கா இடம் பெற்றுள்ளது. அப்போதெல்லாம் அஜித் தொடர்ந்து அறிமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருப்பார். அப்படி அவர் அறிமுகம் செய்த முக்கியமான இயக்குநர்களில் ஒருவர் சரண். காதல் மன்னன் வெற்றியை தொடர்ந்து அஜித் சரண் கூட்டணி அமர்க்களம், அட்டகாசம், அசல் படங்களில் மீண்டும் இணைந்தது. இதில் அசலை தவிர மற்ற எல்லா படங்களுமே சூப்பர் ஹிட் என்பது குறிப்பிடத்தக்கது.